திரௌபதியை தவிர பீமாவுக்கு மேலும் 2 மனைவிகள் இருந்தனர். அவர்கள் ஹிடிம்பி மற்றும் காசியின் ஆட்சியாளரின் மகளான வலந்தா ஆவார்கள். பீமா திரௌபதியை மிகவும் நேசித்தார். ஒவ்வொரு சம்பவத்திலிருந்தும் திரௌபதியை பாதுகாத்தார். பகடை ஆட்டத்தின் போது திரௌபதியின் நிலைமையை பார்த்து மிக வேதனை அடைந்தார். பகடை விளையாடியதற்காக யுதிஷ்டிரன் கையையே எரிக்க துணிந்தார். திரௌபதிக்காக எதையும் செய்யக்கூடியவர். பீமா தன் அண்ணனுக்கு அடிபணிந்தே நடப்பார். எப்பவுமே அண்ணன் பேச்சை மீற மாட்டார். எந்த இடத்திலும் பொய் கூறாதவர், பயமறியாதவர், தர்மத்தை பின்பற்றுபவர். தவறு செய்தது யாராக இருந்தாலும் தவறை சுட்டி காட்டுவார். நீதிக்காக எவரையும் எதிர்ப்பார். மனதில் தோன்றுவதை நேராக பேசும் மனம் கொண்டவர். பீமா மனரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் சீரான தன்மை கொண்டவர். அர்ஜுனன் தெய்வீக ஆயுதங்களை வாங்க சொர்க்கத்துக்கு சென்றபோது தன் பலத்தை மட்டுமே நம்பி சகோதரர்களையும் திரௌபதியையும் காட்டில் பாதுகாத்தார். பீமா சிறந்த கதாயுத வீரர் மட்டுமின்றி சிறந்த வில்லாளர் கூட. காட்டினில் இருந்தபோது ஏகலைவன் போல் காட்டில் 5 வருடங்கள் விலங்குகளை வேட்டையாடி கடுமையாக பயிற்சி எடுத்தார். சிறந்த வில்லாளரான பீமா குருஷேத்திர போர்க்களத்தில் பீஷ்மர், துரோணர், கர்ணன் போன்ற வீரர்களை பல முறை தோற்கடித்தார். கிருஷ்ணர் அமைதி பேச்சுக்கு போகும்போது பீமா தான் போரை விரும்பவில்லை என்றும் சமாதானம் செய்து கொள்ளவே விரும்புவதாகவும் இந்த போரினால் பல ஆயிரக்கணக்கான அப்பாவி வீரர்கள் இறப்பதை விரும்பவில்லை என்றும் கிருஷ்ணரிடம் கூறினார். பாலராமர், குந்தி, சஞ்சயா, அர்ஜுனன், யுதிஷ்டிரன், துரியோதனன், திருதராஷ்டிரன், அஸ்வதாமன், திரௌபதி மற்றும் கர்ணன் ஆகியோரின் வார்த்தைகளின்படி பீமாவே பூமியில் வலிமை வாய்ந்த மனிதன். பீமனால் எந்த ஆயுதங்களும் இல்லாமலே ஆயிரக்கணக்கான வீரர்களை கொல்ல முடியும். மகாபாரதத்தில் பீமாவை யாரும் மல்யுத்தத்தில் வென்றதில்லை. பீமா பல பலமிக்க அசுரர்களை தன் கையால் அடித்தே கொன்றார். துரியோதனனின் கதாயுதத்தை விட பீமனின் கதாயுதம் 1.5 மடங்கு கனமானது. பீமா வயவ்யா என்ற தெய்வீக வில்லை பயன்படுத்தினார். அதை அவர் வாயு கடவுளிடமிருந்து பெற்றார். அஸ்வதாமாவின் நாராயண அஸ்திரம் பாண்டவ சேனையை தாக்கிய போது பீமா மட்டுமே பின்வாங்காமல் அதை எதிர்த்து நின்று போராடினார். குருஷேத்திர போர்க்களத்தில் முதலில் தாக்கிய நபர் பீமனே. அதேபோல் துரியோதனனை கொன்று போரை முடித்து வைத்ததும் பீமனே. சகோதரர்களுடனும் திரௌபதியுடனும் வைகுந்தாவை நோக்கிய இறுதி பயணத்தில் கடைசியாக மேருமலையில் மேலிருந்து விழுந்து தன் நாட்களை முடித்தார். மகாபாரத குறிப்புகளின்படி பீமன் உடல் தங்க நிறத்திலும் தாமரை போன்ற கண்களும் மிக உயரமும் நல்ல உடல் கட்டும் கொண்ட தங்கத்தால் செய்த சிங்கம் போல் இருந்தார்.